புவனகிரி அங்காளம்மன் ஆலயத்தின் திருக்குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு பெண்களின் ஒப்பாரி ஒட்டகம் யானை குதிரை படை சூழ ஊர்வலம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் புவனகிரியில் இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் பிரசித்தி பெற்ற அங்காளம்மன் ஆலயம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பாலாயனம் செய்யப்பட்டு புதிதாக கோவில் கட்டும் பணி நடைபெற்று வந்தது. இந்நிலையில் கோவிலின் கட்டுமான பணிகள் முழுமையாக முடிவடைந்து வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி திருக்குடமுழுக்கு நடைபெற உள்ளது. திருக்குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு பல்வேறு பூஜைகள் வேள்விகள் நடைபெற்று வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக முளைப்பாரி ஊர்வலம் நடைபெற்றது. புவனகிரியில் உள்ள ஸ்வேதா நதிக்கரையில் நீர் திரட்டி அந்த புனித நீரினை யானைகள் மீது கொண்டு வந்தனர். பெண்கள் முளைப்பாரியை தலையில் சுமந்து கடைவீதியில் ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். ஊர்வலம் ஒட்டகம் யானை குதிரை படை சூழ வாத்தியங்கள் முழங்க காளியாட்டம் சிவன் பார்வதி நடனமும் ஊர்வலத்தில் அரங்கேறியது. புவனகிரி அங்காளம்மன் ஆலயத்தின் திருக்குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு பெண்களின் ஒப்பாரி ஒட்டகம் யானை குதிரை படை சூழ ஊர்வலம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் புவனகிரியில் இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் பிரசித்தி பெற்ற அங்காளம்மன் ஆலயம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பாலாயனம் செய்யப்பட்டு புதிதாக கோவில் கட்டும் பணி நடைபெற்று வந்தது. இந்நிலையில் கோவிலின் கட்டுமான பணிகள் முழுமையாக முடிவடைந்து வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி திருக்குடமுழுக்கு நடைபெற உள்ளது. திருக்குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு பல்வேறு பூஜைகள் வேள்விகள் நடைபெற்று வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக முளைப்பாரி ஊர்வலம் நடைபெற்றது. புவனகிரியில் உள்ள ஸ்வேதா நதிக்கரையில் நீர் திரட்டி அந்த புனித நீரினை யானைகள் மீது கொண்டு வந்தனர். பெண்கள் முளைப்பாரியை தலையில் சுமந்து கடைவீதியில் ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். ஊர்வலம் ஒட்டகம் யானை குதிரை படை சூழ வாத்தியங்கள் முழங்க காளியாட்டம் சிவன் பார்வதி நடனமும் ஊர்வலத்தில் அரங்கேறியது. புவனகிரி அங்காளம்மன் ஆலயத்தின் திருக்குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு பெண்களின் ஒப்பாரி ஒட்டகம் யானை குதிரை படை சூழ ஊர்வலம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் புவனகிரியில் இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் பிரசித்தி பெற்ற அங்காளம்மன் ஆலயம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பாலாயனம் செய்யப்பட்டு புதிதாக கோவில் கட்டும் பணி நடைபெற்று வந்தது. இந்நிலையில் கோவிலின் கட்டுமான பணிகள் முழுமையாக முடிவடைந்து வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி திருக்குடமுழுக்கு நடைபெற உள்ளது. திருக்குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு பல்வேறு பூஜைகள் வேள்விகள் நடைபெற்று வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக முளைப்பாரி ஊர்வலம் நடைபெற்றது. புவனகிரியில் உள்ள ஸ்வேதா நதிக்கரையில் நீர் திரட்டி அந்த புனித நீரினை யானைகள் மீது கொண்டு வந்தனர். பெண்கள் முளைப்பாரியை தலையில் சுமந்து கடைவீதியில் ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். ஊர்வலம் ஒட்டகம் யானை குதிரை படை சூழ வாத்தியங்கள் முழங்க காளியாட்டம் சிவன் பார்வதி நடனமும் ஊர்வலத்தில் அரங்கேறியது. கடலூர் மாவட்டம் புவனகிரியில் இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் பிரசித்தி பெற்ற அங்காளம்மன் ஆலயம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பாலாயனம் செய்யப்பட்டு புதிதாக கோவில் கட்டும் பணி நடைபெற்று வந்தது.